ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிருப்பது ஏவல். ஏவலை எப்படி செய்கிறார்கள், ஏவலை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன, ஏவலால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன, யாருக்கு இதனால் நன்மை என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா ஆத்மலிங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு உதவியாக இருக்கும். அதே போல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து அதற்கான பதிவுகளை பதிவிட முடியும். அதே போல் இந்த ஏவல் ஏவல் என்றாலே ஏற்கனவே செய்வினை பற்றி பேசியிருந்தோம். இப்பொழுது ஏவல் ஏவல் என்றால் ஒரு செயலை செய்ய சொல்லி மற்றவிடம் சொல்வது பெயர் ஏவல். அதாவது செய்ய வைப்பது, ஏவி விடுதல் என்று அர்த்தம். ஒருவர் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை இவர் மீது ஒரு புகாரையோ அல்லது ஒரு குற்றங்களையோ சொல்லி அவரை அதை செய்யும்படி வற்புறுத்தி அனுப்பி விடுவது ஏவல் என்று அர்த்தம். அப்படியாக ஒரு பாவையோ அல்லது ஒரு பொருட்களை, தாந்திரிக பொருட்களை வைத்தோ அல்லது எந்திரங்களை வைத்தோ ஏவி விடுதல் பேர் ஏவல் என்று சொல்வார்கள். இதற்காக தான் ஏவலை செய்வதற்கு எப்படிப்பட்ட தெய்வங்களை பயன்படுத்துவார்கள் என்று பார்த்தோமானால், அதாவது நிறைவேறாத ஆசையோடு இறந்து போன ஆத்மாக்கள், அதே போல் விபத்தின் காரணமாக இறந்து போன, அதாவது நிறைய ஆசையோடு இருப்பாங்க, விபத்தாக இறந்து போயிருப்பாங்க, அல்லது விரும்பியிருப்பார்கள், அந்த விரும்பிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்பதுக்காக தற்கொலை செய்து இறந்து போவார்கள். அதே போல் நிறைவேறாத ஆசைகளோடு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இறந்திருந்தார்களோ அல்லது செயற்கை தெய்வம் என்கக்கூடிய கருப்பசுவாமி, அதே போல் குட்டிகள், குட்டிகள்னால் கருங்குட்டியோ விஷ்ணு மாயாவோ இல்லை, அதாவது மலைக்குட்டி, அதே மாதிரி சுடுகாட்டில் இருக்கக்கூடிய நிறைவேறாத ஆசையோடு சுற்றி கொண்டக்கூடிய குட்டி சாத்தன்கள், அதாவது குட்டி சாத்தன்கள்னால் நிறைவு பெறாத கருக்கள். நிறைவு பெறாத கருக்கள்னால் ஒரு கருவானது ஒம்பது மாதம் வயிற்றில் இருக்குது. அந்த ஒம்பது மாதத்தில் இருக்கும்போது அந்த குழந்தையானது ஏதோ ஒரு ரூபத்தில் இறந்து விடுகிறது. அந்த கருவை எடுத்து போய் மயானத்தில் புதைப்பார்கள் அல்லது தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் புதைப்பாங்க. அந்த கருக்கள் எல்லாம் வளராத குழந்தைகளாக மயானத்தில் சுற்றி கொண்டிருக்கும். அது மாதிரி குழந்தைகளை படையல் போட்டு பூஜை காரியங்கள் செய்யும் போது வேகமாக வேலை செய்யும். அதே போல் உக்கிர தெய்வங்கள் பூஜை காரியங்கள் செய்ய விடாமல் இருந்து அந்த பூஜை காரியங்கள் யாராவது செய்தால் அவர்கள் மீது ஆசைப்பட்டு வந்து அவர்கள் சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாம், அதாவது படையல் பூஜைகள் இல்லாமல் ஒரு ஊரில் விட்டு விட்டிருந்தால் மாந்திரிகன் செய்யக்கூடிய படையலுக்கும் பூஜைக்கும் ஆட்பட்டு செய்யும், அது பேர் ஏவல். அதே போல் நாம் ஒரு ஏவலை செய்யும்போது அது சரியா தவறா என்று அந்த ஆன்மாக்கள் பார்க்காது. அப்படி பார்க்காத பட்சத்தில் அது யாராக இருந்தாலும் அடிக்கும். இப்போ ஏவலால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன? எனக்கு ஏவல் பண்ணிக்காங்க நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களுடைய குணத்தை மாறி நீங்கள் செயல்படுவீர்கள். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் நல்லாவே இருந்தார் சுவாமி, கல்யாணம் பண்ணி நாலு வருஷத்தில் கடைக்கு பால் வாங்க கூட அனுப்புறது கிடையாது. ஆனால் இன்று என்னை வேலை செய்து நான் கொண்டு வந்த பணத்தை கூட பிடுங்கி கொண்டு குடித்து விட்டு அடிக்கிறார்கள். குடிக்காமல் இருந்தாலும் யார் எனக்கு ஆகாதோ அவர்கள் பேச்சு கேட்டு அடிக்கிறார்கள் என்றால் அந்த உறவானது ஏவல் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் குடிக்கிற புருஷனுக்கெல்லாம் ஏவலுக்குன்னு அர்த்தம் கிடையாது, அடிக்கிற புருஷனுக்கெல்லாம் ஏவலுக்குன்னு அர்த்தம் கிடையாது. அதே போல் நமக்கு ஒருவர் ஆகாமல் இருந்தால் அவர்களெல்லாம் ஏவல் செய்திருப்பார்கள் என்றும் அர்த்தம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நூறு சதவீதம் ஏவலை ஏவி விடுகிறவர்கள் எண்ணிக்கை கம்மியே. அதனாலே குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள்லாம் எனக்கு ஏவலுக்கு பேய்க்கு பிசாசுக்குன்னு தேடி போக வேண்டாம். ஆனால் உண்மையான ஏவல் இருந்தால் என்ன ஆகும் என்றால், உடலில் ஒரு வகையான உணர்வு மாற்றங்கள், நமக்கு இயற்கையாக நடக்கூடிய மாதவிடாய் தள்ளி போகலாம். கரு வயிற்றில் இருக்கிறது, நாலு மாதம் கரு இருக்குது, ஆனால் எந்த பிரச்சனையுமே இல்லை, ஹார்ட் பீட் உள்பட நாங்கள் செக் பண்ணிட்டோம், அந்த கருவானது திடீர்னு என்று இறந்து விட்டது, அல்லது பத்து முறை கரு நின்று பத்து முறையும் அந்த குழந்தை இறந்து விட்டது என்றால் இதுக்கெல்லாம் ஏவலோ செய்வினையோ காரணமாக இருக்கலாம். நைன்டி பர்சன்ட் வந்து ஏவல் இறந்து போன ஆத்மாக்களையோ அல்லது கைகருப்பு என்று சொல்வார்கள், இறந்து போன ஆத்மாக்குடைய பொருட்களை வைத்து கை வசம் வைத்தக்கூடிய கருப்புகள் கை கருப்பு, அது மாதிரி விஷயத்தை வச்சு பண்ணியிருந்தாலோ அல்ல காட்டேரி வச்சு பண்ணியிருந்தாலோ இது மாதிரியான விஷயங்கள் வரும். காட்டேரி பற்றி பெருசாக ஒரு பதிவு பார்க்கலாம். அதே போல் இந்த ஏவலை எப்படி அறிவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பன்னெண்டு மணி ஒரு மணி வரலும் தூக்கம் வராமல் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய நாகரிக காலத்தில் ஃபோனை பார்க்குறேன் டிவியை பார்க்குறேன்னு தூங்காமல் இருந்தால் அது இல்லை. ஆனால் எல்லா வேலையும் முடிச்சு விட்டு அசதியாக இருந்தால் கூட தூக்கம் வராது. தூக்கத்திலே நான் பல்லே கடிக்கிறேன், எனக்கு கை கால் பிறழுகிறது, அல்லது நல்லா படிச்சிருந்த ஒரு குழந்தை திடீர்னு படிக்காமல் போயிடுச்சுன்னா அந்த குடும்பம் அந்த குழந்தை படித்து செட்டில் ஆகக்கூடாதுக்காக யாரோ ஏவல் பண்ணியிருக்காங்க. படிக்காத குழந்தைகள் பற்றி நான் சொல்லவில்லை. அதே போல் நல்ல அந்யுன்யமாக இருந்த கணவன் மனைவி திடீர்னு பிரிந்து விட்டார்கள் என்றால் அவருக்கு ஏவல் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் நல்ல முறையில் கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன், ஆனால் திடீர்னு ஆறு மாதம் எல்லாமே லாஸ் ஆகி ரோட்டுக்கு வந்துட்டேன்னா உன்னுடைய உறவுகளோ அல்லது உன் மூலியமாக லாபம் பார்க்க கூடிய நபர் யாரோ உங்களுக்கு ஏவல் செய்திருக்கார்கள் என்று அர்த்தம்.
அதே போல் இந்த ஏவலை யார் செய்ய முடியும் என்று பார்த்தோம்னால், மயானத்தில் அமர்ந்து பூஜை காரியங்கள் செய்பவர்கள், மயானத்தில் உள்ள பொருட்கள் வைத்து பூஜை காரியங்கள் செய்பவர்கள், அல்லது இந்த கை குடுகுடுப்பு வைத்து வேலை செய்பவர்கள், பரம்பரையாக மாந்திரிக வேலை செய்பவர்கள், அல்லது தன்னுடைய தேவைக்காக மனிதன் அதாவது கரு சம்பந்தப்பட்ட மூலிகை வைத்து வேலை செய்பவர்கள் இந்த ஏவலை செய்வார்கள். இந்த ஏவல் செய்வதனால் என்ன நன்மைன்னா, ஒரு புள்ள நம்ம பேச்சு கேட்கலன்னா அந்த ஏவலை ஏவி விடும்போது அந்த ஏவலானது இவர்கள் பேச்சை கேட்டு கையெழுத்து போட்டு பத்திரப்பதிவு பண்ணி தர அளவுக்கு கூட அழைத்து செல்லும். கணவன் சொல் பேச்சு கேட்கவில்லை என்றால் அந்த கணவனாகப்பட்டவன் அந்த மனைவியுடைய கால் கட்டுக்கு இருக்கிறதுக்காக ஏவல் பண்ணுகிறார்கள். இதில் பக்க விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம நேரம் நல்லா இருக்கும், அது வேலை காப்பாற்றும். அந்த ஏவல் அவரோட உடம்புல முத்தி செல்லும் போதோ நம்மளுடைய நேர காலங்கள் சரியில்லாத போதோ அதே மனைவியை கொல்வதை கூட அவன் தயங்க மாட்டான், அதே தாயை கொல்வதை கூட தயங்க மாட்டான், அதே கணவனை கொல்வதை கூட தயங்க மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொண்டு, ஏவல் என்பது எதுக்காக பயன்படுத்தலாம் என்றால், நமக்கு ஒரு கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் அதை சாந்தப்படுத்துவதற்கோ அந்த விஷயத்தை சுமூகமாக முடிப்பதற்கோ மோகினி போன்ற சுப ஏவல்களை பயன்படுத்தலாம். மோகினிலே பல மோகினி இருக்குது, அது துஷ்ட மோகினிகள். நல்ல வகையான மோகினிகளோ அல்லது நல்ல வகையான எச்சினிகளோ அல்லது நல்ல வகையான தெய்வங்கள். ஒருத்தருக்கு ஏ ஏ செய்வினை பிரச்சனை இருக்குன்னா முனீஸ்வரனை ஏவலாக அவர் வீட்டுகளுக்கு அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய செய்வினை பிரச்சனை சரி பண்ணலாம். ஒருத்தருக்கு மரணத்துக்கு இணையான பிரச்சனைகள் இருக்கென்றால் காளியை ஏவலாக அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய மரண பிரச்சனைகளை சரி செய்யலாம். இது மாதிரி நன்மைக்காக செய்யும் போது நல்லது நடக்கும். ஏவல் செய்வதற்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு கேட்டால், தலைமுடி இருக்கணும், காலடி மண் இருக்கணும், ஃபோட்டோ இருக்கணும், அதே மாதிரி சம்மந்தப்பட்டவருடைய பெயர், தாயார் பெயர், எந்த ஏரியாவில் இருக்காங்கன்றது தெரிஞ்சால் மட்டும்தான் ஏவலை செய்ய முடியும். இல்லை எனக்கு அவனுக்கு சம்மந்தமே கிடையாது, என் பேர் தெரியாது, ஊர் தெரியாது, நட்சத்திரம் தெரியாது, எதுவுமே தெரியாது, ஆனால் எனக்கு ஏவல் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் கட்டுக்கதைகள். உண்மைக்காக வாழ்வோம். உயிர்வினை உன்வினை உன்னை, அதாவது பார்த்தோன்னா தன்வினை தன்னை சுட்டும் என்று சொல்வார்கள். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்குமே தவிர அதை விட்டுவிட்டு மந்திரத்துக்கும் மாயத்துக்கும் சூனியத்துக்கும் ஆட்பட்டு நம்முடைய வாழ்க்கையை இழந்துவிட வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு நல்லமைக்காக நல்லமை அறிவோம். அறிவதற்காகவே இந்த பதிவு, யாரையும் அழிப்பதற்காக இல்லை என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நமக. நமஸ்விய.